குடும்பஸ்தன் ஹீரோ ஜாதி விட்டு கல்யாணம் பண்ணிடுறாரு. ஹீரோவோட கல்யாணத்தினால ஹீரோயினி வீட்டில் இவங்களை ஏற்றுக்கலை. ஹீரோ அவங்க வீட்டில் இருக்கிறாரு. ஹீரோவோட ஃபேமிலியில் ஹீரோவுக்கு ஒரு அப்பா, அம்மா, அக்கா. அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுது. அக்காவோட புருஷன் ஹீரோவை மட்டம் தட்டுறதே ஒரு வேலையை வச்சுருக்காரு. நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ என்ன வேலை செய்கிற, அந்த மாதிரி கிண்டல் பண்ணுறதும் மட்டம் தட்டுறதும் ஒரு பழக்கமாக வச்சுருக்காரு. ஹீரோவை வீட்டில் ஒரு ஏழ்மையான சூழ்நிலை, ஹீரோவை நம்பி தான் அந்த குடும்பமே இருக்குது. ஒரு கட் ஒரு காலகட்டத்தில் ஹீரோவோட மனைவி வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க, அம்மா ஒரு புனித பயணம் போகிறேன்னு போனோன்னு சொல்கிறாங்க, அப்பா வந்து ஒரு வீடை, அவங்க இருக்கிற வீடை வந்து மெயின்டைன் பண்ணுங்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஹீரோவிட்ட காசு கேட்குறாங்க. ஹீரோவும் எல்லாம் தரேன், எல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறாரு. இந்த சூழ்நிலையில் ஹீரோவுக்கு ஹீரோவோட ஆஃபீஸில் ஒரு பிரச்சனைனால வேலை போயிடுது. வேலைக்கு போனதை வீட்டில் மறைச்சி கடன் வாங்கி இந்த வீட்டில் இருக்க சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் செய்கிறாரு. அவங்க அப்பா, அம்மா, மனைவி ஆசைப்பட்ட காரியங்களை எல்லாம் நிறைவேற்றுறாரு. வட்டி குட்டி போட்டு குட்டி வட்டி போட்டுறது. ஸோ இதனால ஹீரோவுக்கு ஒரு கட்டத்தில் ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா கடன், வேலை இல்லை, வீட்டில் இருக்கவங்கள பார்க்கணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா, என்ன நம்ம கஷ்டப்பட்டாலும் அக்காவோட புருஷனுக்கு நம்ம கஷ்டம் தெரியவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி ஹீரோ ஜெயிச்சாரா, வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தாரா, தன் ஒரு குடும்பஸ்தனா ஒரு மிடில் கிளாஸ் பையனாட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத இந்த படத்தோட கதை. ஒரு பெரிய படம், ஒரு குடும்பத்தோட போயிருந்து கண்டிப்பாக பார்க்கலாம், பார்க்கக்கூடிய படம். படம் கொஞ்சம் லென்த்து, கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி ஒரு ஃபுல் டைம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நல்ல புது புது காமெடிகள் இருக்கும். மணிகண்டனோட வசனங்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்க்ரீன் பிளே பக்காவாக இருக்கும். குடும்பமாக என்ஜாய் பண்ணலாம் குடும்பஸ்தனை.